வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்குன்னா Shanvika Cars Udumalpet அங்கே தான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னா udumalpet to Anamalai ரோட்ல Karattumadam அப்படிங்கிற இடத்துல தான் லொகேஷன் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன மாதிரி வண்டிக்கு பார்க்கலாம்னா ஒரு ரெண்டு டாடா வெஹிக்கிள் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு tata indica ஒன்று, டாடா vista ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டிக்கு தான் பார்க்க போறோம். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கு, வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அப்படியே பாத்துருங்களா வண்டி பத்தி.
ஆ பார்த்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க.
ஆமாங்க, indica We do type.
ஓகேங்க. ம்
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் வந்துடும்.
ஓகேங்க.
ஓன் போர்டு தான் தான் இருக்குது.
ஜி டயர் கண்டிஷன்லங்க நாலுமே ஒரே கண்டிஷனில் தான் இருக்கு இல்லைங்களா?
டயர் பாயிண்ட் வந்து ஆவரேஜாக இருக்கும். ஆமாம், நாலுமே ஒரே கண்டிஷனில் தான் இருக்கும்.
ஓகேங்க
வண்டி வந்து உங்களுக்கு எக்ஸ்டீரியர் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் நீட்டாக இருக்கும். இதில் மெயினான அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓகேங்க. இப்போ வண்டி எடுக்கிறவங்க ஏதாச்சும் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
இதில் ஒன்றும் பெரிய ஒர்க்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணால் போதும் அவங்க.
மற்றபடி ஏதாச்சும் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகேங்க. இப்போ எடுக்கிறவங்க நம்ம தாராளமாக நம்பி எடுக்கலாம் இல்லைங்களா?
இதான் நம்ம எல்லாமே காமிக்கிறோம். தாராளம் நம்பி எடுக்கலாம். வண்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்டீரியர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சீட் கவர்ஸ்லேருந்து எல்லாமே புதுசு தான் போட்டிருக்காங்க.
ஓகேங்க.
மியூசிக் சிஸ்டம் ஒர்க் ஆகும், ஏசி ஒர்க் ஆகும். உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு.
இது பவர் ஸ்டேரிங் நார்மல் விண்டோ ஒரு டைப் இல்லைங்களா?
பவர், ஆமாங்க, இது வந்து power steering, A C, music system வரும். விண்டோ வந்து நார்மல் விண்டோ.
வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் அப்படியே பார்த்தலாங்களா?
ஆ இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷனும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தான் இருக்கும். அப்ரான் பாக்ஸ்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் தாராளமாக இந்த வண்டியை நம்பி வந்து எடுக்கலாம்.
ஓகே ஜி. எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
எந்த ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் எதுவும் இருக்காது.
எடுக்கிறவங்க நம்ம நம்பி எடுக்கலாம் இல்லைங்க. ஒரு டீசல் இன்ஜின்லாம் பயந்துக்க வேண்டியது இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம என்ஜினையும் ஆன் பண்ணி காமிச்சிடலாம்.
ஓகே ஜி. ஆன் பண்ணி கேட்கலாங்களா?
இப்போ நான் வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ஜின் நாய்ஸ் நல்லா கேட்டு பாருங்கள். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸும் வராது. அந்த டீசல் என்ஜினில் என்ன நாய்ஸ் வருமோ அந்த நாய்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். நீங்கள் தாராளமாக இந்த வண்டி நம்பி எடுக்கலாம். என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே ஜி. இப்போ இந்த வண்டி பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு இல்லைங்களா?
கண்டிப்பாக
இந்த வண்டிக்கு நம்ம என்ன ப்ரைஸ் பண்ணலாம்? வெளியில எவ்வளோ போயிட்டு இருக்குங்க?
ஜி. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் நீங்கள் எந்த சேனலில் பார்த்தாலும் கண்டிப்பாக ஒன்று நாற்பது, ஒன்று நாற்பத்தஞ்சு, ஒன்று ஐம்பது, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வண்டியோட விலை வந்து சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போது உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக, உங்கள் சேனலுக்காக நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் சந்திக்கிறோம்.
ஓகேங்க.
அந்த ஒரு இதுக்காக இந்த வண்டியை நான் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கொடுத்துட்றேங்க.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கிற வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நீங்கள் இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஜி. Tata Indica நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக இது ரொம்ப நல்ல வண்டிங்க. மைலேஜ்லேருந்து எல்லாமே நல்லா கிடைக்கும் உங்களுக்கு.
ஒரு ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தாலும் ஒரு ஓட்டி பழகம் நினைக்கிறது வந்து எல்லாத்துக்குமே இந்த வண்டி சூட் ஆகும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே ஓகேங்க. இந்த வண்டி இப்போ ஒன்று முப்பதுக்கு நம்ம ஃபைனலாக தந்துடலாம் இல்லைங்களா?
ஒன்று முப்பதுக்கு ஃபைனலாக தந்துடலாம். நேரில் வாங்க, மறுபடியும் என்ன குறைக்க முடியுமோ குறைச்சி கொடுத்துட்றேன்.
ஒன்று முப்பதுலேருந்தும் என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ பண்ணி தந்துடலாம்.
குறைச்சி கொடுத்துட்றேன்.
ஓகே ஜி. ஃபினான்ஸ் சைடு போய்ட்டு அந்த வண்டிக்கு எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
ஒரு ஒரு லட்சம் ரூபா கிடைக்குங்க.
ஒரு லட்ச ரூபா வரைக்குமே இருக்குது.
ஒரு லட்சம் ரூபா கிடைக்கும்.
அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் இருந்தாலே போதும் இந்த வண்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டி எடுத்துடலாம்.
ஜி நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
சூப்பர் ஜி, சூப்பர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. விஸ் ஆமாம், vista.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. ஓகேங்க ஓகேங்க.
இது குவாட்ராஜெட் இன்ஜினு. இதுவும் டீசல் தான்.
ஓகே ஜி.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது.
ஆ
ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான்.
ஓகேங்க. சர்வீஸ் ஹிஸ்ட்ரியெல்லாம் செக் பண்ணலாம், செக் பண்ணிக்கலாம் இல்லைங்க?
ஆமாம், பண்ணிக்கலாம். ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் உங்களுக்கு.
ஓகேங்க.
உங்களுக்கு எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ரெண்டுமே வந்து நீட்டாக இருக்கும்.
இதில் எடுத்து வச்சு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் வச்சுருக்குங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படியே எடுத்து ஓட்டிட்டு போகலாம். அதான் நீங்கள் வீடியோவே பார்க்குறீங்களே, வண்டி நீட்டாக தான் இருக்கும்.
வண்டி நீட்டாக தான் இருக்குது இல்லைங்களா? டயர் கண்டிஷன்லாம் ஜி
நீங்கள் டயர் கண்டிஷன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
அதுவுமே நீட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. வண்டி இன்டீரியர் எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க. இன்டீரியர் உங்களுக்கு நீட்டாக தான் இருக்குங்க. இன்டீரியர் ஒன்றும் உங்களுக்கு குறை சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
இது நார்மலாக பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ ஒரு டைப்புங்களா?
ஆமாங்க, இது பவர் விண்டோ வராது. Power steering, A C, music system வரும்.
ஓகேங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு.
வண்டி நீட்டாக இருக்குங்க.
வண்டி உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
இந்த வண்டிக்கு இன்ஜின் பே பற்றி எப்படி பார்க்கலாங்களா?
உங்களுக்கு இன்ஜின் ரூமும் நம்ம காமிச்சிடலாம். உங்களுக்கு வந்து அப்ரான் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்கும். எங்கேயும் வந்து அடிபட்டிருக்காது. நான் ஆக்சிடென்டல் கார் தான். உங்களுக்கு என்ஜின்லேயும் வந்து எதுவும் வந்து அவங்க பிரிச்செல்லாம் ஒர்க் பண்ணல.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆஸ் it is வந்து உங்களுக்கு கம்பெனிலேருந்து வரும்போது என்ன கண்டிஷன் இருந்தோ அதே கண்டிஷனில் தான் இருக்குது.
ஓகேங்க.
உங்களுக்கு என்ஜின் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த வண்டியில். ஒரு சின்ன எக் ஆமாம், டீசல் என்ஜின் தான்.
இப்போ இது டீசல் இன்ஜின் தானேங்க? ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடலாங்களா கஸ்டமருக்கு?
ஸ்டார்ட் பண்ணி காமிச்சாலும் ஒரு சின்ன சத்தம் கூடி வராது.
ஓகேங்க.
என்ஜின் வந்து உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், அதோட சவுண்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஓகே.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்து காமிங்க. எந்த ஒரு என்ஜின் நாய்ஸும் உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக சுத்தமாக இருக்காது.
வண்டியோட ஒரிஜினல் சவுண்டு தான் இல்லைங்களா?
ரொம்ப அதாவது ரொம்ப நீட்டாக அந்த ஒரிஜினல் சவுண்ட் அப்படியே மெயின்டைன் ஆகும்.
இப்போ இந்த வண்டிக்கு எடுத்தாச்சு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணணுமா இல்லை இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்களா?
ஜென்ரலான ஆயில் சர்வீஸ் நீங்கள் நார்மலாக பண்ணிக்கிறது பெஸ்ட்டு.
ஓகேங்க.
மற்றபடி எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஜென்ரலான ஆயில் சர்வீஸ் கம்பல்சரியாக பண்ணிக்கணும்.
ஓகே ஜி.
அது வந்து ரெக்கமெண்டேஷனாக சொல்கிறோம் ரெக்கமெண்டேஷனாக சொல்கிறோம்.
ஓகே ஓகேங்க. உங்கள் சைடு இருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன், நீங்கள் நார்மலாக ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கணும்.
ஆமாங்க. மற்றபடி இப்போ இன்ஜின் பார்க்குறீங்க, ஒரு சின்ன எக்ஸ்டர்னல் நாய்ஸ் கூட கேட்காது, அவ்வளோ தெளிவாக இருக்கும் இன்ஜின்.
ஓகே ஜி. ஓகேங்க.
இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ஜின் நல்லாயிருக்கும், வண்டி வந்து அடிபடாத வண்டி, எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது.
ஓகேங்க. ஓகே. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு இப்போ மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை.
ஓகேங்க.
இது உங்களுக்கு அதர் தென் சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ரேஞ்சில் தான் எல்லா பக்கமும் போயிட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்க.
மினிமம் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க எல்லா பக்கமே.
எல்லா பக்கமும் போயிட்டு இருக்குது.
அது கம்மியாக கண்டிப்பாக கிடைக்காது.
ஓகேங்க. ம் ம்
இப்போ நம்ம இந்த டைம் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக நம்ம இந்த வண்டி வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு கொடுக்க போகிறோம்.
ஓகேங்க.
அது யாருனாலையும் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு ரேட்டு கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனரு, குவாட்ராஜெட் இன்ஜினு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமருக்காக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு இந்த vista கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாமா? இதை வரதை ஏதாச்சும் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
வாங்க, நீங்கள் செட்டில்மெண்ட்டோட வாங்க. இதுலேருந்து என்னால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றேன்.
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்தும் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம்.
என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே ஜி. இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் பண்ணலாங்க இந்த வண்டி?
ஒரு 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 லட்சம் ரூபாலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும்.
ஒரு லட்சத்தி இருபது. அப்போனா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இருந்தாலே போதும் இந்த வண்டி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
போதும் போதும், கண்டிப்பாக போதும்.
ஜி இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி. சொல்லுங்கள்.
உங்கள் நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ஃபினான்ஸ்லேருந்து எல்லாத்தையும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உங்களால் என்னென்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை பண்ணித்தாங்க.
கண்டிப்பாங்க. நாங்கள் இப்போ உங்களுக்கு உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக நாங்கள் மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப உடச்சி நாங்கள் விலை சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே G,
நேரடியாக வாங்க, வந்து வண்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் சொன்ன விலையிலிருந்தும் என்ன பெஸ்ட்டு பண்ண முடியுமோ உங்களுக்கு பண்ணி தர்றோம்.
சூப்பர் ஜி, ரொம்ப நன்றி ஜி.
நன்றி.